ஹலோ நண்பர்களே, காலையில் தூங்கி எழுந்திரிச்சு மழை பெஞ்சுதேன்னு மக்காச்சோள விதைய எடுத்துக்கின்னு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண் தள்ளி அந்த விதையெல்லாம் முளைக்க வச்சுட்டு, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடத்துல கொத்தி அது நல்லா தண்ணி நிற்கிற மாதிரி செஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கிற மண்ணில் மழை பெஞ்சதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, கொத்துறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, சும்மா செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி கொத்தி அது தண்ணி நிற்கிற மாதிரி நல்லா வட்டம் பாத்தியாக அமைச்சிக்கின்னு அதில் பெரிய தம்பட்டை விரை அப்படின்னு சொல்கிறது தம்பட்டங்காய் அந்த விதையை நட்டு வச்சுட்டு கொஞ்சமாக வைங்க. அதிகமாக வச்சிங்கன்னா அது முளைச்சி வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒரு இன்ச் ஆழத்தில் மட்டும் வச்சு மண் தள்ளுறீங்க, அதுவாக முளைச்சி அழகாக துளுத்து வந்துடும். நட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றி விட்ருங்க. ஏன்னா விதை ஊறி அது முளைச்சி வர்றதுக்கு எளிமையாக இருக்கும். நட்ட உடனே தண்ணி ஊற்றுறது ந ரொம்ப சிறந்தது.